உலகத்தின் அளவை பார்க்காமல் உன் கருணையின் அளவிற்கு ஏற்றபடி பெருவாயாக பிளந்து பிரளய காலத்திலே இந்த உலகத்தை எல்லாம் உண்டாயே. எல்லையில்லாத புகழ் கொண்ட என் தலைவனே, எப்போதும் நிலைத்து இருக்கக்கூடிய ஜோதியாக பிரகாசிக்கக்கூடிய ஒளி வீசக்கூடிய திருமேனி கொண்டவனே, உயர்ந்தவனே, அழகில் பெரியவனே, உனக்கு அடியவனாக இருக்கக்கூடிய எனக்கு ஆருயிரே, இந்த உலகத்திற்கே திலகமாய் இருக்கின்ற திருவேங்கடத்திலே எழுந்தருளியிருக்கும் எங்கள் தலைவனே, பரம்பரை பரம்பரையாக உனக்காகவே நேர்ந்து விடப்பட்ட அடியேன் உன் அடியை கூட வேண்டும். அதற்கு நீ ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
உலகம் உண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தியம்மானே நிலவும் சுடர் சூழொளி மூட்டி நெடியாய் அடியேனாருயிரே திலத முலகு காய் நின்ற திருவேங்கடத்தம் பெருமானே திலத முலகு காய் நின்ற திருவேங்கடத்தம் பெருமானே குல தொல்லடியேனுள் பாதம் கூடுமாறு கூறாயே.